கவசம் விரும்பிட பாலன் தேவாராயன் மகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் ஒரு நினைவது வாதி கந்த சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காத தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு.
மூக்கு வலியா போங்கடா.
ஓதிய செபித்து உகந்து நிரடிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசமாய் திசை மன்னர் எண்மர் செயலருபவர் மாமலர் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவபதன் எனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர் கைவேலாம் கவசத்தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் கொல்லாதவரை கொடி கொடியாகும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்துரு சங்காரத்தடி அறிந்தனதுள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூர பத்மாவை துணித்த கையதனால் இருபத்தேழ்வர்க்கு உவந்த முதடித்த குருபரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி ஆட்கொள்ள என்பனது உள்ளம் மேவிய வடி உறும் வேலவா போற்றி தேவர்கள் சேனாதியே போற்றி புறமகள் மணமகள் கோவே போற்றி திறமிகு திவ்ய தேவா போற்றி இடும்பாயுதனே இடும்பா போற்றி கடம்பா போற்றி கந்தா போற்றி வெற்றி புனையும் வேளே போற்றி உயர்கிரி கனக சபை போதரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம் சண்முகா.
காலை மட்டும்
ஷண்முகா சரணம் சரணம்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு. ரொம்ப அழகா கந்த சஷ்டி கவசத்தை எல்லாரும் முருகப்பெருமானுக்காக நம்ம வந்து பாடினோம். இந்த சூழல்ல நிறைய பேரை பாத்தீங்கன்னா சோர்வாக விரதம் இருக்கிறவங்க எல்லாம் சோர்வாகத்தான் நம்ம இருக்கிறோம். முகத்திலையும் உடல்லையும் அந்த சோர்வு நம்மளுக்கு நல்லா தெரியுது. நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், நடுவுல நடுவுல கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க. பாடி இருக்கிறீங்க பாத்தீங்களா, எல்லாரும் பாடின உடனே பாடின களைப்பு எல்லாரும் பாட்டில திறந்து தண்ணி குடிக்கிறீங்க. தண்ணி குடிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு மாதிரி மயக்கமா இருக்கு அப்படிங்கிறவங்க ஓராஸ் கொடுக்குறாங்க, அதை வாங்கி குடிச்சுக்கோங்க. இந்த மேல இந்த ஸ்பீக்கரோட ஸ்டாண்ட் மேல ஏறி நிக்கிற சகோதரர்கள் தயவு செஞ்சு இறங்குங்க. அண்ணா இறங்குங்க அண்ணே. தம்பி, குட்டி தம்பி இறங்குப்பா. அது ஸ்பீக்கர், அதுல கரண்ட் சப்ளை எல்லாம் வருது. தயவு பண்ணி இந்த ஸ்பீக்கர் எங்க இருக்கோ அது மேல எல்லாம் யாருமே ஏறாதீங்க, கொஞ்சம் கீழே இறங்கிடுங்க. அது உங்களுக்கு தான் நல்லது, பாதுகாப்பும் கூட. இந்த சின்டெக்ஸ் டேங்க் மேல ஏறி நிக்கிறவங்களும் கொஞ்சம் இறங்கிருங்க. நான் சொல்லலண்ணே, காவல்துறை சொல்ல சொல்றாங்க, சொல்றேன்னே, என்ன கோச்சிக்காதீங்க. அங்க பாருங்க, அவங்க சொல்ல சொல்றாங்க, அம்மா சொல்றாங்க பாருங்க, கேளுங்க. ஏன்னா எனக்கு ஆசைதான் எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு, ஆனா நீங்க பாதுகாப்பா பார்க்கணும்னு காவல்துறைக்கு ஆசை. அதனால நீங்க எல்லாரும் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னு ரொம்ப அன்போட கேட்டுக்கிறோம். நான் சொன்னேன் எல்லாரும் சோர்வாக இருக்கிறோம் நம்ம, ஆனா இந்த சோர்வெல்லாம் இன்னும் கொஞ்ச நேரம்தான். நாம எப்படி சோர்வா இருக்கிறோமோ அது மாதிரி கந்தபுராணம் நடைபெற்ற போது தேவாதி தேவர்கள் எல்லாம் சோர்ந்து போயிருந்தார்களாம். ஏன்னா 1008 அண்டங்களில் உள்ள அனைவரையும் 108 யுகங்களாக அடிமையா வச்சிருந்தான் சூரபதுமன். 108 யுகமா அடிமையா இருந்தா சோர்வு இருக்காதா? நாம எத்தனை நாள் பட்டினி இருக்கிறீங்க? 6 நாள். இன்னையோட 6 நாள். சிலர் இன்னையோட விரதம் நிறைவு பண்ணிடுவாங்க, சிலர் நாளையோட திருக்கல்யாணம் பார்த்துட்டு நிறைவு பண்ணுவாங்க. 6 நாள் பட்னி இருக்கிற நமக்கே இவ்வளவு சோர்வா இருக்குதுன்னா 108 யுகமா கைகளை கட்டி சாப்பிடாம இருட்டு அறையில போட்டு பூட்டி துன்பப்படுத்தின தேவர்கள் எவ்வளவு சோர்வா இருந்திருப்பாங்க. அவ்வளவு சோர்வு, அவ்வளவு மயக்கம்.